السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. மதிப்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மார்க்க விடயங்களிலே சந்தேகம் ஏற்படுவதனால் பாவம் எழுதப்படுமா என்பது பற்றிய கேள்வியையும் அதற்கான பதிலையும் இன்று நாங்கள் பார்ப்போம். கேள்வி: ஈமானுடைய விடயத்திலே ஏகத்துவம் பற்றிய விடயங்களிலே ஒருவருக்கு சந்தேகங்கள் ஊசலாட்டங்கள் ஏற்பட்டால் அதற்கு பாவம் எழுதப்படுமா? அல்லாஹு தாலா அதனை குற்றமாக கருதுவானா? இந்த கேள்விக்கு விடையளிக்கும் போது அஷேக் அப்துல் அசீஸ் பின் அப்துல்லா பின் பாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், சஹி புகாரி சஹி முஸ்லிம்லே பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ் இதற்கு பதிலாக இருப்பதை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ தஜாவஸ அன் உம்மதி மா ஹத்தஸத் பிஹி அன்ஃபுசுஹா மா லம் தஅமல் அவ் ததகல்லம். எனது உம்மத்திலே மனிதர்கள் தங்களுடைய உள்ளங்களிலே ஏற்படக்கூடிய பாவமான தவறான சிந்தனைகளை செயலிலும் அல்லது பேச்சிலும் வெளிப்படுத்தாமல் இருக்கும் வரையில் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உள்ளத்திலே வரக்கூடிய தவறான சிந்தனைகளை செயல்படுத்தாமலும் அல்லது வாயால் பேசி வெளிப்படுத்தாமலும் இருக்கும் வரையில் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். மனிதன் என்ற அடிப்படையிலே அவனுடைய உள்ளத்திலே சில வேளை தவறான சிந்தனைகள் வரக்கூடும். அந்த சிந்தனைகளை செயல் வடிவத்திலே அல்லது பேச்சு வடிவத்திலே வந்துவிடக்கூடாது. அவ்வாறு வரும் பொழுதுதான் அது பாவமாக எழுதப்படுகின்றது. இதே போன்று சஹாபாக்களுக்கும் இது போன்ற சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பதில், ذாக்க ஸரீஹுல் ஈமான், அதுதான் தெளிவான ஈமான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அதே போன்று மற்றும் ஒரு ஹதீஸ், முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்கள் ஒருவருக்கொருவர் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். எதுவரையில் என்றால், இது அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ் படைப்பினங்களை படைத்திருக்கிறான், எனவே அல்லாஹ்வை படைத்தது யார் என்று மக்கள் கேள்வி கேட்பார்கள். இவ்வாறான நிலையை ஒருவர் அடைந்தால் அவர் ஃபல்யகுல் ஆமந்து பில்லா, நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டேன் என்று கூறட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பிலே, இப்படி ஒருவருக்கு சந்தேகம் குழப்பம் ஏற்பட்டால் அவர் அல்லாஹு தஆலாவிடத்திலே சைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளட்டும், இந்த சிந்தனையை அவர் நிறுத்திக் கொள்ளட்டும், முடித்து கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். எனவே மார்க்கத்திலே, மார்க்க விடயங்களிலே, ஏகத்துவத்திலே சந்தேகங்கள் ஏற்படும் பொழுது நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சைத்தானை விட்டும் அவனுடைய மோசமான தூண்டுதல்களை விட்டும் பாதுகாப்பு தேடிக் கொள்வது அவசியமாகும். ஏனென்றால் சந்தேகங்கள் குழப்பங்கள் அதிகரிக்கும் பொழுது மனிதனை நேரான வழியை விட்டும் தவறான வழிகளுக்கு அவனை கொண்டு போய் சேர்த்துவிடும். சில வேளை மார்க்கத்தை விட்டும் கூட வெளியேற்றிவிடும். எனவே அவ்வாறான சந்தேகங்களிலிருந்து எம்மை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே போன்று திடீரென எமது உள்ளங்களிலே அவ்வாறு சந்தேகங்கள் ஏற்பட்டாலும் அல்லாஹு தாலா எங்களை மன்னிக்கிறான். எதுவரைக்கும் என்றால் நாங்கள் எமது செயலிலே அல்லது எமது வார்த்தையிலே வெளிப்படுத்தாமல் இருக்கும் வரையில் அல்லாஹு தாலா எங்களை மன்னித்து விடுகிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் நேரான வழியை காட்டுவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.